Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இன்று பொங்கல் விழா வந்து டெல்லியில நடக்குது. ஸோ அந்த பொங்கல் விழாவில் பராசக்தி குழு கலந்துக்கிறாங்க. மோடி அவர்கள் பொங்கல் வைத்து தமிழ்ல வந்து பேசியிருக்காரு அப்படின்ற நிகழ்ச்சி நடந்திருக்கு. நேற்று வந்து ராகுல் காந்தி அவர்கள் Tamil Nadu வந்திருந்தாரு. வர்றதுக்கு முன்னாடி ஜனநாயகனுக்கு ஆதரவாக ஒரு பதிவும் போட்டிருந்தாரு. ஸோ என்ன நடந்தது? படத்தை வச்சு வேற ஒரு அரசியல் இங்க நடந்துகிட்டு இருக்கா சார் இந்த படத்தை வச்சு?
அதாவது ஜனநாயகத்துக்கு ஆதரவா ராகுல் போட்ட ட்வீட் வந்து ஒரு காங்கிரஸ் ஆதரவை விஜய் கிட்ட கொண்டு வராரு. ஸ்டாலினை விட்டு அவர் போக போறதில்லை, ஸ்டாலின் கூட தான் இருப்பார். மோடிக்கு நோக்கம் ஸ்டாலின் விட்டு அவர் போனா இண்டி கூட்டணியே இந்தியாவில் பனால் ஆயிரும். இருபத்தி ஒன்பதுலயும் மோடி ஜெயித்திருவாரு. ரெண்டாவது மம்தா, ஸ்டாலின், சரத்பவார் சரத்பவார், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி வருவார். மூணாவது ராகுல் போயிருவாருங்கிறதா நம்ம நோக்கம். மோடி நோக்கமும் நம்ம நோக்கமும் அதுதான். பட் ஸ்டாலின் வந்து காங்கிரஸை கண்டெயின் பண்ணி கையில வச்சுக்குவார், தன் டேம்ஸுக்கு காங்கிரஸை வச்சுக்கிடுவார். ராகுல் வந்து காங்கிரஸ் டேமுக்கு ஸ்டாலின் வரணும்னு எதிர்பார்க்காரு. மோடி அதை அடிச்சு ஸ்டாலின் டேம்ஸுக்கு காங்கிரஸ் இருக்கட்டு, காங்கிரஸுக்கு காங்கிரஸை தன் விருப்பப்படி ஸ்டாலின் டீல் பண்ணட்டுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு மோடி தன் அரசியலை பண்றாரு. இது ரொம்ப நுணுக்கமான அரசியல், மிக மிக நுணுக்கமான அரசியல். மோடி நன்மைக்காக சிந்திக்கக்கூடிய RD டீமால இதை சிந்திக்க முடியும், செயல்படுத்துறதுக்கு மோடி கிட்ட இதை பிரசன்ட் பண்ண முடியும். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் பிடிக்குள்ள ஸ்டாலின் போயிடக்கூடாதுன்னு மோடி நினைச்சாரு, நாங்க நினைச்சோம். அதனாலதான் சசிகலா தினகரனை கடைசி வரை உள்ள விடக்கூடாது, மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு நாங்க அடிச்சு நின்னோம். மோடி அதை ஏத்துக்கிட்டாரு. சப்போஸ் ஒரு கூட்டணி ஆட்சிங்க அமைஞ்சு காங்கிரஸுக்கு ஆட்சியில பங்கு இருக்கணும்னா ஸ்டாலினால தன்னை முன்னிறுத்தி இருபத்தி நாலு சந்திச்சிருக்க முடியாது. மீண்டும் ராகுல் பிரதமர்னு தான் சந்திச்சிருக்க முடியும். அப்போ எங்களை பொறுத்தவரை குறைஞ்சபட்சம் மோடியை பொறுத்தவரையில ஸ்டாலினை ராகுல் ஸ்டாலினை இரு பத்தொன்பது மாதிரி இருபத்தி நாலுல ப்ரொஜெக்ட் பண்ணாததே பெரிய நன்மை. இப்போ இருபத்தி ஒன்பதுல ஸ்டாலின் காங்கிரஸ் என்ன பண்ண போறாருங்கிறதான் மோடி பார்ப்பார். அதுக்கு தக்கன மோடியோட நடவடிக்கைகள் இருக்கும். ஆனா இவரு விஜய் ராகுலுக்கு பெரிய பார்கெனிங்க கொடுக்கறதுனால விஜயை கிரஷ் பண்றதுல மோடி தெளிவா இருப்பாரு. சோ இது all India politics, Modi versus ராகுல். மோடிக்கு எதிரி ராகுல் தான், ராகுலுக்கு எதிரி மோடி தான். அப்போ இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினை எதிரியா பார்த்து ராகுல் வந்து காங்கிரஸை கலத்திட்டு ஸ்டாலின் விட்டு கலத்திட்டு போனா தெருவில் தான் நிற்கணும். விஜய் கண்டஸ்ட் பண்ணக்கூடிய அளவு கூட இல்லாம அவர் கைது கூட ஆக செய்யப்படலாம். சசிகலா ஜெயலலிதா இறந்த பிறகு கேஸ் வந்து சசிகலா கன்விக்ட் பண்ணப்பட்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு கேஸ் தான். விஜய் குற்றவாளிங்கிறதுக்கு ஆயிரம் ஆதாரம் இருக்குது. பத்து இடத்துல பிரச்சாரம் பண்ணல, தன்னை பெரிய பிராண்டிங் ஆட்டும் பெரிய ஆளா காட்டுறதுக்கு ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு. அந்த பிரச்சாரம் கரூர் ஆட்களை மட்டும் கூப்பிடல, வெளியூர் ஆட்களையும் கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணாரு.
அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு தான் பெரிய ஆளு, பெரிய கொம்பாதி கொம்பன், பெரிய ஆளு, பெரிய பருப்பு, தனக்கு பெரிய கூட்டம், அது இதுன்னு ஒரு ஷோ காட்டுறதுக்காக நீ மக்களை கொன்னுட்டங்கிறதுல விஜய்க்கு டிரைவர் அப்ரூவர் ஆனாலே போதும், விஜய் கூட ஆதவ் அர்ஜுன் அப்ரூவர் ஆனாலே போதும். ஒரு அப்ரூவரை எடுத்து விஜய் அக்யூஸ்டா போட்டு அரெஸ்ட் பண்றது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
ஓ, அரெஸ்ட் வரைக்கும் போவாங்கன்றீங்களா?
இந்த மேட்டர் ராகுல் காந்தியை மையமா வச்சுதான் மோடி விளையாடுறாரு. விஜய் அடிபட்ட பாம்பு, அடிபட்ட புலி, நான் குறைச்சி மதிப்பிடல விஜய. இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு எதிராக போகலாம். அப்போ இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு எதிராக போகாத அளவுக்கு விஜய் ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி காப்பாத்துறதுக்கும் RD டீமால முடியும். இந்த இடத்துக்குள்ள நான் ஜான் ஆரோக்கியசாமியை குற்றம் சாட்டல. அவரு ஒரு அட்வொகேட் மாதிரி, ஒரு டாக்டர் மாதிரி, விஜய்க்கு அரசியல் நாலேஜ் தேவைன்னா ஒரு பொலிட்டிக்கல் இதுதான், அவரை நான் இது பண்ண வரல. பட் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் தப்ப முடியாத நிலைமை வரும் ஆதாரம் இருக்கக்கூடிய பட்சத்துல. சோ இந்த இடத்துக்குள்ள விஜய் நாளைக்கு இருபத்தி ஒன்பதுல தென்னிந்தியா ஃபுல்லா ராகுல் காந்திக்கு ஒரு ஆதரவு வளையமாட்டு பிரச்சாரத்துக்கு போவாரு. கேரளாவில் கிறிஸ்டின் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி மீண்டும் காங்கிரஸை ஜெயிக்கக்கூடிய வேலையை பார்ப்பாரு. இந்த மாதிரி Tamil Nadu ல ஸ்டாலின் கூட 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 விஜய் காம்ப்ரமைஸ் ஆயிடலாம். அதுல நம்ம சான்ஸ் எடுக்க முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவார், நாங்க ஸ்டாலின் கூட காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்னு. மோடி லாயலிஸ்ட் அதுல சான்ஸ் எடுக்க முடியாது. நாளைக்கு ஸ்டாலினை சப்போர்ட் பண்ணி, கேரளாவில் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணி, கர்நாடகாவில் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணி, ரேவந்த் ரெட்டியை தெலுங்கானால சப்போர்ட் பண்ணி ஒட்டுமொத்த சவுத்துக்கே மோடிக்கு எதிரான ஒரு போல்ஸா வந்தாருன்னா அப்ப இவரை இப்பவே கிரஷ் பண்றதா மோடிக்கு நல்லது. தன் எதிரிக்கு சாதகமா போகக்கூடிய ஒரு polls, nothing against Vijay, but நீ ராகுலுக்கு ஆதரவா போக போற, அந்த இடத்துக்குள்ள அடிக்காம விடக்கூடாது. ரிலீஜியஸ் லைன்னாலும் சரி, எந்த லைன்னாலும் சரி, உங்க இன்டர்நேஷனல் லாபின்னாலும் சரி, எதுனாலும் சரி, அதுல தகர்த்து தான் எரியணும். இப்போ விஜய் வந்து கத்தோலிக்க பிள்ளைமாரு, கத்தோலிக்க திருச்சபையில கத்தோலிக்க வெள்ளாளர் ஆதிக்கம் தான். பிஷப்பு, கார்டினல்ஸ் எல்லாம் எல்லாம் போப்பு ஆண்டவர் முதற்கொண்டு அவங்களுக்கு பெரிய பெரிய லாபி இருக்கு. Vatican City, Sonia Gandhi, Italy. So அந்த கேத்தலிக்கு பெரிய லாபி அங்க உள்ள இருக்கும். அது வந்து நாளைக்கு மோடிக்கு எதிராக வரும். அப்போ when in doubt முளையிலே அதை கிள்ளி எறியணும். ஜெயலலிதா அம்மையாரு சூரத்துல வரும்போதே தலைவா படத்துல அடிச்சு தூக்கி துரத்தி போடல. தப்பு ஜெயலலிதா அம்மையார் பண்ணது, நான் மறுக்க வரல. பட் அரசியல் ரீதியா தான் பலகீனப்படும் போது விஜய் அரசியல் சக்தியா வருவார். டைம் டு லீடுன்னு சொன்னாரு. அப்போ எம்ஜிஆர் பேரை சொல்லி ஜெயலலிதாவே அடிக்க வருவார். அப்ப ஜெயலலிதா அம்மையார் கிரஷ் பண்ணிட்டாங்க. இப்ப நாளைக்கு ராகுல் காந்திக்கு ஆதரவா போகக்கூடிய சக்தியை மோடியா வேடிக்கை பார்க்கணும். இப்ப தொட்டாச்சு, தொட்டதை முழுக்கா முடிச்சிருவோமே. இப்ப நீங்க பிரச்சனை என்ன, இருபத்தி ஒன்பதுல சோனியாவுக்கு ஆதரவா, ராகுலுக்கு ஆதரவா, மோடிக்கு எதிராக வருவார். அப்போ அவரை இப்பவே நம்ம கிரஷ் பண்ணி டெமாலிஷ் பண்றது தானே கரெக்டு.
ஓகே, மோடி ராகுலுக்கு ஆதரவா போகக்கூடியவர் நாளைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக மாற மாட்டாரா? ஸ்டாலின் ஏன் அதை நோட் பண்ண மாட்டாரு?
ஸ்டாலின் வந்து பலம் நிரூபிக்காதவர், பலம் என்னன்னு தெரியாது. அவரை நம்ம அடிச்சோம்னா Seeman சொல்றதான் கரெக்டு. ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்காதது தப்பு. சட்டம் ஒழுங்க ஸ்டாலின் சரியா காப்பாத்தல, அரசியல் ரீதியா கணக்கு போட்டுட்டாரு. நான் சொல்றதை திமுகவிலே நியாய உணர்வு உள்ளவங்க ஒத்துக்குவாங்க. ஜெயலலிதா விட்டுருப்பாங்களா? அப்ப ஸ்டாலின் என்ன கணக்கு போட்டார்? நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுத்தா அய்யோ முய்யோ செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி ஸ்டாலின் ஸ்டாலின் அநீதி அநீதி பழிவாங்க பழிவாங்கன்னு ஒரு கூட்டம் கத்தும். எது நியாயம் நேர்மெல்லாம் பார்க்காது. அப்ப விஜயும் தாக்கு பிடிக்க முடியாம எடப்பாடிக்கு பிரச்சாரம் பண்ணியும் எடப்பாடி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போயிட்டாருன்னா அந்த விஜய் ரசிகர்களோட சிம்பதி, அது நான் பெருசா கணக்கு போடலைனாலும் கூட அந்த சிம்பதிங்கிறது சான்ஸ் எடுக்க முடியாது ஸ்டாலின். அது எடப்பாடிக்கு ஆதரவா போகும். இப்போ சுமன் ஸ்ரீராமன்கள் சொல்றாங்கல்ல, விஜய் ஆதரிச்சா இருநூறு சீட்டுங்கிறாங்கல்ல, அது ஸ்டாலினுக்கு வந்து அந்த இடம் வந்து சுமன் ஸ்ரீராமன் சொல்றதை நான் அவரு பலன் இருக்காத ஓட்டு கிடையாது, அவர் சும்மா கால் பண்ண சொல்லி சொல்லுவாரு, கடும் போட்டினாரு ஈரோடு கிழக்குல, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாரு, நான் சொல்லலாம். ஆனா ஸ்டாலின் அதுல சான்ஸ் எடுக்க முடியாது. Respect Suman Sriraman versus genius, அவரோட கருத்துக்கு தான் நான் சொல்றேன். ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள சான்ஸ் எடுக்க முடியாது. அப்போ அவர் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம இவரு மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அது இதுலாம் போர்க்கோலம் பூண்டி ரூம்ல இருந்து கரிச்சித்த போது அவர் இது பண்ணிட்டாரு. மோடி கிட்ட அது நடக்காது. சர்வ வல்லமை புரிஞ்ச ஒருத்தன், இழக்கிறதுக்கு Tamil Nadu ல எதுவும் இல்லைன்னு இருக்கக்கூடிய நிலைமையில ஒருத்தன், அவன்கிட்ட கொஞ்சம் விளையாண்டா என்ன நடக்கும், தொலைச்சு போடுவோங்கிறத நாம சொன்னோம். அந்த ஐடி ரெய்டு மேட்டர்லயே சொன்னோம், நெய்வேலி மேட்டர்லயே சொன்னோம், இடி வராதுங்கிறதையும் சொன்னோம். அதுல இடி வரல. நீங்க இதுல வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவாட்டே நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஓட்சோரின்னு ஒரு போலி அறி போலி போராட்டம், தோ தோல்வியை மறைக்கிறதுக்கு ஒரு போராட்டத்தை ராகுல் காந்தி பண்றாரு. இண்டி கூட்டணி எம்பிக்களை பாராளுமன்றத்தை நோக்கி கொண்டு போறாரு. அதுக்கு நீங்க ஏன் அறிக்கை விடுறீங்க? அதுக்கு ஏன் சார் நீங்க அறிக்கை விடுறீங்க? கோபல் சூழல் திருடனுக்கு ஏன் சார் துணை நிற்கிறீங்க? ஏன் சோனியாவுக்கு மகன் இத்தாலி கேத்தலிக்கு அது வருது, அப்போ நாளைக்கு மோடி பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடாதுங்கிற வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உள்ள ஒரு கூட்டம். அப்ப எப்படி மோடி அதை விட்டு வைப்பாரு?
இருபத்தி ஆறுல வந்து TVK அதிமுக காலி பண்ண போறாங்க. இருபத்தி ஒன்பதுல வந்து ராகுலோடு கை கோர்த்து திமுக காலி பண்ண போறாங்க. அதுதான் நீங்க சொல்ல வர்றது.
இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரை விஜய் முதல்ல கேண்டிடேட் போட்டிருக்கிறாரான்னு பாருங்க.
அப்ப ராகுலோடு கை கோர்க்கிறது திமுக பிரச்சனை தானே சார்? இருபத்தி ஒன்பதுலயும் சரி,
இவர் கேண்டிடேட்டே போட முடியாதவர் கூட எப்படி கை வைப்பாரு ராகுல்? ராகுல்
ஜனநாயகனுக்கு ஆதரவாலாம் அறிக்கைலாம் விடுறாரு, குரல் எழுப்புறாரு,
விஜய் பேரையே போடலையே, ஸ்டாலின் கூட தான் நிற்க விரும்புறாரு.
ஸ்டாலின் கூட தான் நிற்க விரும்புறாரு. ஆனா மாணிக்கம் தாக்கூருடைய ஸ்பீச், இப்போ வேலுமணி அவர்கள், வேலுச்சாமி அவர்களுடைய ஸ்பீச், இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க டிவிகேவோடு அணுகுமா அனுசரணையா போக தானே விரும்புற மாதிரி இருக்கு.
எங்க அண்ணன் ரெட்டியார் அண்ணன் துணிவா நிற்பான், அதுல எனக்கு மாற்றம் இல்லை. வேலுசாமி ஸ்டாலின் போய் எதுவும் லாபத்துக்கு போக மாட்டான். மாணிக் தாக்கூரே அடுத்தால எம்பி வேணும்னா கோபாலத்துல போய் நிற்பார். விடுங்க.
ஓகே. ஆனா இப்போ அவங்க பேசுறதுக்கான பின்புலம் ராகுல் இல்லாம இருக்குமா சார்? நீங்க ஒரு எம்பி இப்படி பேசுறாரு அப்படின்னா அது ராகுலோடைய அனுசரணை இல்லாம பேசுவாரா?
இருக்கும், நான் மறுக்க வரல. சீட் ஷேரிங்காக தான் பண்றாங்களே தவிர இண்டி கூட்டணியை உடைக்கிறதுக்கு பண்ணல. இண்டி கூட்டணி உடைச்சா மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையும் பிரைம் மினிஸ்டர் ஆவார். ரெண்டாவது இடம் மம்தா, ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார் இவங்களுக்கு தான் வரும். இவர் ராகுல் மூணாவது போயிடுவார். அது ராகுலுக்கும் தெரியும்.
ம். இப்போ பராசக்தியோடைய டீம் வந்து மோடி கூட்டு பொங்கல் விழாவில கலந்து வைக்கிறாரு. நேற்று ஜனநாயகன் படத்தை ஆதரிச்சு ராகுல் அவர்கள் அறிக்கை விடுறாரு. அப்போனா ஜனநாயகன் படத்தை வெளியிடக்கூடாதுன்றதுல பிஜேபி ரொம்ப தீவிரமா இருக்கா சார்? அப்படிதான் பார்க்கணுமா இதை?
ராகுலுக்கு பார்கெனிங் கொடுக்கக்கூடிய விஜய ராகுலுக்கு பார்கெனிங் கொடுத்த நடராஜன் சசிகலாவுக்கு என்ன பாடத்தை படிச்சு கொடுத்தாங்களோ அந்த பாடத்தை படிச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு எட்டாம் தேதி நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில நான் ஒன்பதாம் தேதி விஷயத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன். அதுல உள்ள ஒரு ஒரு டிபேட்டர் என் மதிப்புக்கு மரியாதைக்கு ஒரு ஒருவர் வந்து ஒரு ஷோ வேணும் தடைப்படும் சார், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிருங்கிற கருத்தை அதிலே பதிவு பண்ணியிருக்கிறாரு. நான் என்னோட கருத்தை அதுல பதிவு பண்ணது என் சகோதரன் நயினார் நாகேந்திரன், என் சகோதரி தமிழிசை போன்றவங்கெல்லாம் இந்த அரசியலை Tamil Nadu சென்ட்ரிக்கா திங்க் பண்றாங்க. நாங்க பதவியும் எதையும் எதிர்பார்க்காம மோடி சென்ட்ரிக்கா திங்க் பண்றோம். சசிகலா விஷயத்துல எங்க கருத்து மோடி கிட்ட எடுபட்டது. இப்பவும் நாங்க சொல்றோம், சசிகலாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதே ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்கு கிடைக்குங்கிறத ஒன்பதாம் தேதி தானே கோர்ட் கேஸ் வந்து எட்டாம் தேதியை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். என்னோட பார்வையில அதை நோக்கி தான் விஜய்க்கு உள்ள ட்ரீட்மெண்ட் போகிறதா நான் பார்க்கிறேன். விஜய் கண்டஸ்ட் பண்ணிக்கிடுவாரா, கேண்டிடேட் போட்டுக்கிடுவாரா, இன்னும் விசாரணைக்கு அதில் உள்ள மாவட்ட செயலாளர்கள்லாம் அழைக்கப்படலாம் CBI விசாரணைக்கு. இப்ப எத்தனை பேர் விஜய் கூட ரெடியா நின்று தாக்கு பிடிக்க போறாங்கலாம் பார்க்கணும். தன் வலியும் துணை வலியும் மாற்றான் வலியும் தூக்கி செயலுங்கிறது வள்ளுவர் வாக்கு. பலமே நிரூபிக்காத நீங்க ஜெயலலிதாவால வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு பதினாலுல நிரூபிக்கப்பட்டு ஜெயலலிதா அடிச்ச அடியில ஜெயலலிதா இறக்குறது வர அரசியல் பேச முடியாத நீங்க விக்கிரவாண்டியில பொய்யா கள்ளத்தனமா மோசடித்தனமா இருபது பெர்சன்ட் வாக்கு வாக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு, ஐம்பதாயிரம் வாக்கு இருக்குன்னு பொய்யா பொலித்தனமா சொல்லி Seeman ஐ ஏமாத்த முயன்று அங்க நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சி லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலினால விரட்டி அடிக்கப்பட்ட விஜய் எவ்வளவு ஆணமும் திமிரும் இருந்தா கொள்கை எதிரி பாஜக அணி மோடியை எதிர்ப்பாரு. இதைத்தான் சொல்றேன், உங்களுக்கும் பலம் கிடையாது, பலத்தை நிரூபிக்காத நீங்க அடிச்சா திக்குமுக்காடி போவீங்க. ஆனா ஆணவத்திலையும் இதுலையும் மத திமிர்லையும் மத திமிர்லையும் மோடியை எதிர்த்து பேசுனீங்க. சொன்னேன்ல, சர்வே வல்லமை கொண்டவன், இழக்கிறதுக்கு எதுவும் இல்லாதவன் கொஞ்சம் விளையாடுனா நச்சுருவான்னு சொன்னேன்ல, அதுதான் இப்போ ஓடுது. நல்ல விதமா சொன்னேன், சகாதேவ மாதிரி சொன்னேன், உங்களுக்கு நல்லதை சொன்னேன். முப்பத்தொன்பது கேண்டிடேட் போடுங்க, பலத்தை நிரூபிங்கன்னு. என் டாக்டர் ஐயா எண்பத்தொன்பதுல மக்களவையில நிரூபிக்கல, என் கமலஹாசன் மக்களவையில நிரூபிக்கல, மோடியை மீறி நிரூபிக்கல, பிராமணர் ஓட்டு விழல, அப்போ உங்களுக்கு ராகுலை மீறி ஓட்டு விழாதுன்னு பயம், அல்லது உங்களோட ராகுல் ஆதரவு நிலைப்பாடு. நீங்க முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட் போட்டா ராகுல் கூட்டணி ஒரு அஞ்சாறு சீட்டாவது இங்க அடி வாங்கியிருக்கோம். அப்ப நீங்க அந்த இடத்துல ராகுல் பிரதமர் ஆகணும், நம்மளால அது பாதிக்கப்பட்டுறக்கூடாது, இந்த எண்ணத்துல நீங்க செயல்படுறீங்க. நீங்க கேண்டிடேட்டும் போடல, சிஏ எதிர்ப்புன்னு பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்கன்னு உங்க ஆட்களை ரேகை காட்டுறீங்க. இது கூட புரியாம பாஜகவில் ஆரம்பத்துல Annamalai, எல்லா நேரமும் தமிழிசையும் நயினாரும் இங்க Tamil Nadu Politics தான் மோடிக்கு Politics நினைச்சுக்கிட்டு குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருந்தாங்க. எவ்வித பதவியும் எதிர்பார்க்காம மோடிக்காக நாங்க களத்தை ஆடணும். இன்னைக்கு அந்த ஆட்டம் தான் மோடி சரின்னு நினைச்சு ஆடுறாரு. அதுதான் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. சசிகலா ட்ரீட்மெண்ட் விஜய்க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தான் மிக மிக அதிகம். இதுல விஜய்க்கு எதிராக ஒண்ணும் இல்லை.
அப்போ
விஜய் பண்ணது தப்பு. சகாதேவ் மாதிரி சொன்னோம், முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருக்கணும். நீ முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டுட்டா உங்களுக்கு வந்து நீங்க பாசிட்டிவா வாரீங்க, நீங்க வளர்றதுக்கு வாரீங்க, உங்க உங்க செல்வாக்க காட்ட வாரீங்க. உங்களுக்கு மோடி ராகுல்ல ரெண்டுமே ஈக்விடிஷன்ஸ் தான். விஜய் வளர்றதுக்கு வாரீங்க, அது நியாயம். ஆனா நீங்க மோடியை ஒழிக்கிறதுக்கு வாரீங்க, சோனியா மகன் கத்தோலிக்க சோனியா மகனை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறதுக்கு வாரீங்க, உங்க பாப்புலாரிட்டியை தென்னிந்தியா ஃபுல்லா அதுக்கு பயன்படுத்த நிற்கிறீங்க. இருபத்தொன்பதுல அதுதான் செய்வீங்க. நாங்க மோடி அலர்ட் பண்றோம். எங்களுக்கு எம்எல்ஏ ஆகணுங்களாம் ஆசை இல்லை. எங்க சகோதரி தமிழிசைக்கு எப்படியாவது விஜய் ஆதரவுல எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை இருக்கலாம், தப்பு இல்லை. அறுபது வயசு கடந்த சகோதரி. நாங்க அப்படி இல்லை. நாங்க மோடிக்காக எங்க கருத்தை சொல்றோம், எங்க கருத்து மோடிக்கிட்ட எடுபட்டது. அதுதான் இது சொலிசிட்டர் ஜெனரலே வந்து ஆர்கியூ பண்றாரு. இப்பவும் ஹேபிட் போட்டிருக்காங்க. பத்தொன்பதாம் தேதியும் மீண்டும் விசாரணை கூப்பிடுறாங்க. மோடிக்கு தன் மீண்டும் நாலாவது முறை பிரதமர் ஆகுறதுக்கு முக்கியம். அதுக்கு மூணாவது முறை பிரதமர் ஆகுறதுக்கு மன்னிக்கவும், ரெண்டாவது முறை பிரதமர் ஆகுறதுக்கு கட்டை போடுறதுக்கு நடராஜன் வந்தாரு. நாலாவது முறை பிரதமர் ஆகுறதுக்கு கட்டை போடுறதுக்கு ராகுல் வராரு. ராகுலுக்கு ஆதரவா விஜய் வராரு. மோடி என்னங்க எத்தனை பேரை மிதிச்சு எடுத்து எழும்பி இவ்வளவு உயரத்துல வந்திருக்காங்கன்னா வந்திருக்காருன்னா இந்த மைக்ரோ விஷயம் எல்லாம் தெரியாதவரா? இங்க ஜான் ஆரோக்கியசாமிக்கு அரசியல் சாணக்கியத்தனம் எல்லாம் மோடி கிட்ட எப்படிங்க செல்லுபடி ஆகும்? ஜானகி அவர் அட்வைசர் தான், அவருக்கு இதுல கல்பிட்டா நான் பார்க்கல. அவர்
ஓகே, அப்போ Tamil Nadu ல வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
யாரை வச்சுங்க உடைக்க முடியும்? விஜய் அரெஸ்ட் ஆகி போயிட்டாருன்னா, இதுல கன்விக்ட் ஆயிட்டு அக்யூஸ்ட் ஆகி கன்விக்ட் ஆயிட்டாருன்னா எங்க இருந்து விஜயோட கூட்டணி வைப்பீங்க? இல்ல விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்கு, என்ன பலம் இருக்கு, என்ன கேண்டிடேட் இருக்கு, என்ன நிரூபிச்சிருக்கிறாரு? சும்மா தினமலர்ல எழுதிட்டா போச்சு போதுமா? நாலு பேர் ஸ்டாலின் மேலோட அரிப்புல எழுதிட்டா போச்சு போச்சா? எல்லாம் மனச்சாட்சியை பார்ப்பா, நீ எனக்கு வேண்டியவன் தான், உன் மேல எனக்கு நிரந்தர மரியாதை உண்டு. ஆனா நீ வன்மத்திலையும் உறவத்திலையும் பார்த்தா அது நிற்காது. நான் நியாயத்திலையும் உண்மையிலையும் பிராக்டிக்கல் அபிலிட்டியை நான் பாக்குறது நிற்கும்.
ஆனா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க விஜய்க்கு. ஆனா மோடி அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு சார். பணத்தை வெளியிடாம இருக்கிறதுல இருந்து நிறைய விஷயங்கள் பண்றதுல இருந்து இவ்வளவு தூரம் பாக்குறாருல, மைக்ரோவா பாக்குறாருல விஜய் மோடி.
நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னேன் தம்பி.
இல்ல சார், அவர் கேண்டிடேட் போட முடியல, அவருடைய ப்ரூவ் பண்ணல அவர் வாக்குகள் அப்படின்னும் பொழுது, ஆனா மோடி ரொம்ப மைக்ரோ
எஸ், சான்ஸ் எடுக்க முடியாது. கேண்டிடேட் போட்டு ஒரு சக்தி ஆயிட்டாருன்னா, கேண்டிடேட் போட்டு ஒரு சக்தி ஆயிட்டாருன்னு வைங்க, ஸ்டாலின் காங்கிரஸுக்கு இருபது சீட்டு கொடுக்கணும்.
சக்தி ஆயிடுவார்னு மோடி நினைக்கிறாரு.
ஆயிரக்கூடாதுன்னு அடிக்கிறாரு சசிகலா அடிச்ச மாதிரி. நீ அடிச்ச நீ சக்தி ஆனா எனக்கு எதிராக வருவ, when in doubt cut it out, முளையிலே கிள்ளி எறிகிறாரு. இந்த திறமெல்லாம் இருந்ததுனால தான் சார் தம்பி ஒரு நாலாவது முறை வராரு. எவ்வளவு பெரிய சக்திகளை அடிச்சு மிதிச்சு ஏறி வராரு, எவ்வளவு அவமானங்களை தாண்டி தாங்கி வராரு. எங்க கருத்தை அவர் மதிப்பார் தம்பி. மோடியை நீச்சுன்னா இந்திரா காந்திக்கு பேத்தியா நீ எச்சி பெண்மணின்னு அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடியவங்க நாங்க. மணிசங்கர் ஐயரை நீ எச்சி பயணி பதிலடி கொடுக்கக்கூடியவங்க நாங்க. எங்க கருத்து மோடி நன்மைக்காக தான் இருக்கும் தம்பி. தமிழ் மண்ணில் சசிகலா விஷயத்துல நிரூபிக்கப்பட்டது, விஜய் விஷயத்துல நிரூபிக்கப்படும். அதான் நான் எட்டாம் தேதியே சொன்னேன். என் சகோதரனும் சகோதரியும் அவங்க கருத்தை சொல்றாங்க, நாங்க மோடிக்காக எங்க கருத்தை சொல்றோம். சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்குங்கிறத நாங்க சொல்றோம்.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி தம்பி.